இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கு மதுரை மேலூர் பகுதிக்கு நம்ம ஒருத்தவங்களோட வீட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம சமீபத்தில் ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வாங்கின தமிழகத்தினுடைய முதல் இஸ்லாமிய பெண்மணி சகோதரி ஃபெமினா அவர்களுக்கு அவங்களுடைய மகள் அனுப்பிய பரிந்துரை வீடியோவின் பேரில் அவங்களுக்கு சில ஊர்களில் பேசி ஃபண்ட்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு கார் வாங்குறதுக்கு நம்ம கருவியாக்கப்பட்டோம். இறைவன் அவங்களுக்கு உதவி செஞ்சான். அல்ஹம்துலில்லாஹ். வாடகை வண்டியில் ஆக்டிங் டிரைவராக போய் கொண்டிருந்தவங்க இப்போ கார் ஓனர் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அவங்க வீட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். நாங்கள் இந்த வீட்டுக்கு வர்றோம்னு சொல்லி அவங்களோட வீட்டை எப்படி தயார்படுத்தியிருக்காங்கன்னா, இந்த பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறது, இந்த கம்பி போட்டிருக்கிறது, இந்த ஸ்க்ரீன் போட்டிருக்கிறது, அதில் வந்து பாருங்கள் இன்னும் ஸ்டிக்கரே எடுக்கலை. ஏன்னா அதில் என்ன ட்ரீ டோர்னு போட்டிருக்கு, அந்த ஸ்டிக்கரை கூட எடுக்கலை. இந்த ஸ்க்ரீன்ஸ், இந்த கம்பி, இந்த பச்சை கலர் பெயிண்ட்டு, இங்கே பண்ணப்பட்டிருக்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸ், இது எல்லாமே எங்களுடைய வருகைக்காக. நாங்கள் இங்கே வர்றோம், எல்லாத்தையும் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக எடுத்து வைக்கணும். இங்கே ஃபுட்டு என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். முளைக்கட்டிய பாசிப்பயிரிலேருந்து, மில்க் ஷேக்லேருந்து, மாதுளை பிளைன் ஜூஸ், ஐஸ்கிரீம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு பால் பண்ணி, எங்கள் ஊர் பால் பண்ணிது அப்படின்னு சொல்லி கடலையை அவிச்சு வெங்காயத்தை போட்டு, பிறகு பலவிதமான பஃப்ஸ், ரொட்டிகள்னு அடுக்கி தள்ளிட்டாங்க. இப்போ எதையுமே சாப்பிடக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை, மேடைக்கு ஓட வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். ஆனால் அவர்களுடைய பேரன்பு நம்மை பிரமிக்க வைக்கிறது. இது எங்கேருந்து வந்தது அப்படின்னா, ஒரு மனிதனிடத்திலிருந்து இன்னொரு மனிதனுக்கு அப்படின்னா இதெல்லாம் செய்ய முடியாது. வாங்க, வந்தால் வாங்க, அரை மணி நேரம் வந்துட்டு போங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும். ஆனால் அல்லாவுக்காக நேசிக்கிறோம் அப்படிங்கிற இந்த உணர்வு, மானுட நேயத்தோடு இஸ்லாத்தை அணுகக்கூடிய பார்வை, என்னுடைய ஊரில் சக சகோதரிகள், ஏழைகள், முதியோர்கள், அவங்க எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, தினமும் அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோங்கிற ஒரு அழகுணர்வு, இதெல்லாம் தான் இதை வந்து இந்த அன்பை ஒரு பேரன்பாக உருவாக்கி வச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்பயுமே பெரிய பணக்காரங்க கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. நான் பல வருடங்களாக தொடர்ந்து களப்பணியில் இருக்கிறேன், பல இடங்களுக்கு பயணப்படுறேன், பல நாடுகளுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம். எளிய மனிதர்களிடம் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து அவங்க அதுக்கு ஒரு 4 நாள் மெனக்கெடணும், 4 நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணணும், அதெல்லாம் ஒவ்வொன்றா எக்ஸிக்யூட் பண்ணணும், அதுக்காக ஒவ்வொன்றையும் வாங்கி வைக்கணும். இந்த பாசிப்பயிரை எப்போ வாங்கி எப்போ முளைக்கட்டி எப்படி தயார்படுத்தினா இன்றைக்கி இது கப்புக்கு வருங்கிறது எனக்கு தெரியும். ஒவ்வொன்றாக பார்த்து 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 இதெல்லாம் உங்களுக்காக நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்கிற சந்தோஷம்தான் இதில் சந்தோஷமே தவிர, இது எல்லாத்தையும் சாப்பிடவும் முடியாது, இது எல்லாத்தையும் உடனே வந்து சாப்பிட்டு உங்களுக்கு ரிசல்ட் சொல்லவும் முடியாது. உங்களுக்காக இதை நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சோம்ல அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் விரியும் உள்ளத்தில். ஏன்னா இந்த உலகம் எப்படி இருக்குது, சக மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க, இந்த உலகத்தினுடைய தேசிய வியாதி அலட்சியம், இந்த சூழல்கள்ல இருந்து கடந்து வரும்போது இப்படியான மனிதர்களுடைய திடீர்னு பொங்கி பெருகுகிற அன்பின் பிரவாகம் நம்ம பல சமயம் பிரமிக்க வைக்கும். அது எளிமையிலும் எளிய மனிதர்களிடத்திலும் இருக்கிறது அப்படிங்கிறதுல நிச்சயமாக இந்த ரூமில், இந்த ஸ்க்ரீனில், இந்த கம்பியில், இந்த பெயிண்டில் இவங்க பண்ணி வச்சிருக்க ஒரு சின்ன சின்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேயும் கூட நிறைய அத்தாட்சிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒவ்வொரு கப்புலையும் ஒவ்வொரு டம்ளர்லையும் நிறைய அத்தாட்சிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ வந்து மதுரை மேலூர் பகுதியினுடைய பசியாற்றும் திட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை சகோதரி ஃபெமினா அவர்களுக்கும், மதுரை மேலூரினுடைய பசியாற்றும் திட்டத்தினுடைய செயலாளர் பொறுப்பை சகோதரி ஆஷா அவர்களுக்கும் நம்ம தந்திருக்கிறோம். இதை சிறப்பாக எடுத்து நடத்தி தமிழகத்துக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய ஒரு அழகிய விஷயத்தை உருவாக்குங்க அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். அவங்க மதுரை மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் பெண்களுக்காக கார் ஓட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ள ஒரு சகோதரி. இதன் வழியாகவும் நான் சொல்லிக்கிறேன், பெண்கள் யாராவது ஆக்டிங் டிரைவராக கூப்பிடணும் அப்படின்னா இந்த காணொலியோட இணைப்பில் இருக்கிற அவங்களுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எங்கே இருந்தாலும் தமிழகத்தில் உங்களுடைய வாகனத்துக்கும் அவங்க ஆக்டிங் டிரைவராக இருக்கலாம். பெண்களுக்கு மட்டும் அண்டர்லைன். இது ரொம்ப கவனமாக சொல்ல வேண்டியிருக்கு இந்த சமூகத்தில். நிச்சயமாக அப்படியான விஷயங்களுக்கு இணைந்து இந்த சமூகத்தில் நல்லவற்றை விதைக்க, தீயவற்றை தடுக்க நம்ம பயணப்படுவோம் அப்படிங்கிறதுல இந்த உதவிகள் பரிமாறிக்கொள்ளப்பட வேண்டும்ங்கிறதையும் இந்த இடத்துல நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னால் அந்த உதவி அப்படிங்கிற விஷயம்தான் நம்மளையெல்லாம் இணைச்சிச்சு. அல்லாவுக்காக உதவி செய்கிறோங்கிற மனசு தான் நம்மளையெல்லாம் இணைச்சிச்சு. ஸோ சகோதரி இங்கே நிற்கிறாங்க. இவங்க தான் அந்த சகோதரி. நீங்கள் ஏற்கனவே வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறாங்க. எவ்வளவோ புறக்கணிப்புகளும், எவ்வளவோ அவதூறுகளும், எவ்வளவோ நீ எல்லாம் யாரு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கிற சமூக ஊடகங்களையும் சரி, நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்லையும் சரி, பலவேறு விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் உடைச்சிட்டு எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் இங்கே இருக்கேனே சொல்லலை, இந்த வேலை நடந்தால் போதும், இவங்களுக்கு இந்த விஷயம் நடந்தால் போதும், மேம் இங்கே வந்தால் போதும், இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணால் போதும், இவ்வளோ மக்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல செய்திகள் கடத்தப்பட்டால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உள்ளங்களை இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். இன்னைக்கு வேணா வேற மாதிரி நடக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு, இன்னும் 2 வருஷம் கழிச்சு, கபூர்ல மஹ்ஷர்ல இறைவன் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். அதனால நிறைய நிறைய படிப்பினைகளோடு நிறைய உற்சாகத்தோடு எல்லாம் கடந்து வாங்க அப்படிங்கிறத இந்த சிஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லிக்கொண்டு இன்னைக்கு பதிவு செஞ்ச இந்த பதிவுலையும் உங்களுக்கும் எனக்கும் நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. இறைவன் அதை தந்திருக்கிறான். படிப்பினைகளை பெற்றுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.